ஃபேமிலிக்குள்ளே குழப்பங்கள், எது செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடையாது.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
Husband ஒய்ஃபில் தகராறு வரலாம். ரெண்டாவது வந்து வழக்குகள் போகலாம். இல்லை அண்ணன் தம்பிகளில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய லேண்டு வழி அது சம்மந்தப்பட்ட வழியில் வழக்குகள் வரலாம். அந்த இடம் வித்துரும், கடன் தீர்ந்துரும், கடகடகடன்னு ஒரு வேலைகள் நடக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமைகள் ஏற்பட்டுரும், வழிகள் வரும். எதுனா ஒரு கேஸ் பெரிய பிரச்சனையாக போய் அந்த கேஸ்க்கு சால்வ் ஆகிடும். ரொம்ப குழப்பங்கள், ஒரு டல் சேலரி வந்து ஒரு நல்ல சேலரி எடுப்பாங்க, திடீர்னு டீக்ரேட் ஆகி அந்த சேலரியை வந்து வழி பண்ணுற அளவுக்கு வந்துடும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மிதுனத்திலிருந்து நம்ம அடுத்து கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில என்ன பலன்?
அதாவது இவங்களுக்கு வந்து அஷ்டம சனி, இந்த அஷ்டம சனிலேருந்து ஒரு நிவர்த்தி ஆச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு வந்துடுறார். இந்த 12ஆம் குருனாவே விரையாதிபதி. ஆனால் சில ஜாதகத்தில் இருக்க 3, 6, 8, 12 இதுதான் யோகம்னு சொல்லுவாங்க. குரு எப்போ 3, 6, 8, 12 இருக்கானோ அப்போ 12ஆம் இடத்துல வர குரு 11ஆம் இடத்தோட வேலையை செய்வான், லாபத்தோட வேலையை. அப்போ லாபம் கிடைக்கணும். ஆனால் இருந்தாலும் இப்போ செலவுகள் அதிகம், ஃபேமிலிக்குள்ளே குழப்பங்கள், எது செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடையாது. அது இல்லாமல் கோர்ட் கேஸ், ஏதோ ஒரு கேஸ் வரா மாதிரியாகவும் அந்த கோர்ட்டு ப்ராப்ளம் வர, அதனால ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் தகராறு வரலாம். ரெண்டாவது வந்து வழக்குகள் போகலாம். இல்லை அண்ணன் தம்பிகளில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய லேண்டு வழி அது சம்மந்தப்பட்ட வழியில் வழக்குகள் வரலாம். இல்லை அவங்க ஃபேமிலி இடம் கிடைக்காம அந்த இடங்கள்னால பிரச்சனைகள் வரலாம். மனசு வருத்தங்கள் ஏற்படலாம். புரியுதா? அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். செலவுகள், பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட முடியல, வெளியே கடன் வாங்கி கொடுக்கணும், அந்த சூழ்நிலைகள் ஏற்படுத்தலாம். பிஸ்னஸில் போன பணங்கள் வரல, இடம் விற்று தான் எல்லாத்தையும் செய்யணும், இடம் விற்று அந்த கடனை தீர்க்கணும். ஏன்னா அஷ்டம சனியில் கடன் வாங்கி அந்த பிரச்சனையில் மாட்டோங்க, அதை விற்று செய்யலாம், அது விற்க மாட்டேங்குது, அதனால திரும்ப வட்டி வருது, அந்த வட்டிக்கு சில கடன் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை இந்த கடகத்துக்கு ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் இந்த 12ல் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமான மாதிரியே தெரியும். முதல் 2 மாதத்துக்கு அப்படி இருக்கும், ஜூலை வரைக்கும் அப்படி இருக்கும். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதம் அவங்களோட நிவர்த்தி ஆகிடும். அந்த இடம் விற்றுரும், கடன் தீர்ந்துடும், கடகடகடன்னு ஒரு வேலைகள் நடக்கும். ஏன்னா குரு திரும்ப ரிவர்ஸ் ஆகி போகிறப்போ அவங்களுக்கு 12ஆம் இடத்தோட வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிடும். அது செய்ய ஆரம்பிச்சல அந்த 4 மாதத்தில் எல்லா வெற்றியும் கிடச்சிடும். ஸோ ஆகஸ்ட்லேருந்து ஒரு பெரிய வழிகள் கிடைக்கும். கணவன் மனைவிகள் ஒற்றுமைகள் ஏற்பட்டுரும், வழிகள் வரும். எதனா ஒரு கேஸ் பெரிய பிரச்சனையாக போய் அந்த கேஸ்க்கு சால்வ் ஆகிடும். திடீர்னு சால்வ் ஆகி அந்த பிரச்சனையிலேருந்து பரவாயில்ல, ஒரு நல்ல எங்களுக்கு கேஸோட தீர்ப்பு கிடச்சிது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வரும். அந்த செயல்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டு. வேலையில் வந்து ரொம்ப குழப்பங்கள், ஒரு டல் சேலரி வந்து ஒரு நல்ல சேலரி அனுப்பாங்க, திடீர்னு டீக்ரேட் ஆகி அந்த சேலரியை வந்து வழி பண்ணுற அளவுக்கு வந்துடும். அந்த சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார். அது இல்லாமல் இவங்க வந்து மெயினாக வந்து வேணாங்கிறது குருக்கு தட்சிணாமூர்த்திக்கு 12ஆம் இடம் வர்றதுனால தட்சிணாமூர்த்திக்கு பிரீத்தி பண்ணணும். மாறுற அன்றைக்கி நாளைக்கு மாறுறார், நாளைக்கு மாற சொல்ல ஒரு பிரீத்தி பண்ணுறது ஒரு பெரிய பலனாக கொடுக்கும். அது இல்லாமல் இவங்க வந்து பெருமாள் கோயில் தான் போகணும். பெருமாளுக்கு என்ன நிவர்த்தி இருக்க போங்க. ரெண்டாவது குலதெய்வத்தை வழிபாடு. குலதெய்வத்தை வழிபாடு பண்ண சொல்ல எல்லா பலத்தையும் தாங்கி பிடிக்கும். அந்த தாங்கி பிடிக்கிறதால குலதெய்வத்துக்கு நம்ம எதனா நிவர்த்தி கடன் செயல்கள் இதெல்லாம் பண்ண சொல்ல கடகத்துக்கு நல்லாயிருக்கும். பர்டிகுலராக அவங்களுக்கு எடுத்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திரம், புரியுதா? இந்த 3 நட்சத்திரத்துக்குமே இந்த மாதிரி செயல்கள் இருக்குது. பின் யோகம், இந்த குரு பெண் பாதி பெரிய பலனை கொடுத்துருவான், செயல்களையும் கொடுத்துருவான், வெற்றியும் கொடுத்தான். முன் மாறினது இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படுறத நம்ம பார்ப்போம். கஷ்டமான நிலைமைகள் போய் நல்ல நிலைமை, இந்த கஷ்டத்தை கொஞ்சம் உணருங்கள். கஷ்டத்தை உணர்ந்தப்போ வெற்றியை கிடைக்குன்றதை சொல்கிறேன்.
ஓகே, அதாவது ஒரு சரிவு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தூக்கியும் விடக்கூடிய ஒரு பலன் வந்து இந்த குரு பெயர்ச்சியில கடக ராசிகளுக்கு இருக்கு.
ஆமாம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.